இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் சென்று தரிசிக்க இருப்பது சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள சீரடி சாய்பாபா கோவில் ஆகும். இந்த கோவிலானது கபாலீஸ்வரர் கோவிலில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய முந்தைய வீடியோக்களுக்கான லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் பார்த்து நம்முடைய யூடியூப் சேனலான வாமனனின் கால் போன போக்கிலேவிற்கு உங்களது நல்ல ஆதரவை தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்போ கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சுங்க. கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் நடக்குது. அனைவரும் என்னுடன் வாருங்கள். நாம் உள்ளே சென்று அந்த அவதார புருஷர் சீரடி மகான் சாய்பாபாவை கண்குளிர தரிசனம் செய்வோம். ஸ்ரீ சீரடி சாய்பாபா காயத்ரி மந்திரம். ஓம் சீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாது. இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்வது நல்லது. தினமும் சொல்ல முடியாதவர்கள் வியாழக்கிழமைகளில் 11 முறை இந்த மந்திரத்தை மனமுருக சொல்லி சாய்பாபாவை வணங்கினால் அவரது பேரருளை நிச்சயம் பெறலாம். சாய்பாபா அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள சீரடியில் வாழ்ந்து வந்த ஒரு துறவி ஆவார். இவரை இந்துக்களும் முஸ்லிம்களும் புனித சாமியாராக போற்றுகின்றனர். இந்துக்கள் இவரை தத்தாத்ரேயரின் அவதாரமாக கருதுகின்றனர். முஸ்லிம்கள் இவரை பிர் அல்லது குதுப்பாக நம்புகின்றனர். பலர் திரட்டிய தகவல்களில் இருந்து சாய்பாபாவின் அவதார தினம் 1838ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி என தெரிய வருகிறது.
பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம், பகலாரத்தி எடுப்போம், தீபாராதனை செய்வோம். பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம். உறவினர்களே வாருங்கள், லக்ஷ்மிநாதனுக்கு ஆரத்தி எடுப்போம், தினமும் தீப ஆரத்தி எடுப்போம், தினமும் தீப ஆரத்தி எடுப்போம். பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம். சாய் பாபாவிற்கு ஆரத்தி எடுப்போம், பகல் ஆரத்தி எடுப்போம், தினமும் ஆரத்தி எடுப்போம், நாங்கள் தினமும் ஆரத்தி எடுப்போம்.
ஷீரடி சாய்பாபா தன் வாழ்நாளில் செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லை. அவற்றுள் சிலவற்றை கேட்போம். இறந்தவரை உயிர் பிழைக்க வைத்தது, அள்ள அள்ள குறையாமல் உணவு வழங்கியது, ஸ்ரீராமரை தவிர யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொன்னவரின் கண்களுக்கு ஸ்ரீராமராகவே காட்சி தந்து அந்நபரை தன் பக்தனாக ஆட்கொண்டது, நோய் தீர்த்தது, ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்தது, எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீரை ஊற்றி விளக்கை எரியச் செய்தது என்று அவர் செய்த அற்புதங்கள் எண்ணற்றவை. இன்றும் அவர் ஆற்றி வரும் அற்புதங்களுக்கு குறைவே இல்லை. ஷீரடி சாய்பாபா மிகவும் எளிமையாக வாழ்ந்தவர். அவர் தினமும் பிக்ஷை எடுத்துத்தான் தனது உணவை சமைத்து உண்பார். சீரடியில் அவர் வாழ்ந்த கட்டிடத்தின் பெயர் துவாரகமாயி ஆகும். அந்த துவாரகமாயியில் உள்ள அக்னி குண்டத்தில் விறகு கட்டைகளை போட்டு எரித்து கொண்டிருப்பார் பாபா. அதன் முன் அமர்ந்து தினமும் தியானம் செய்வது அவர் வழக்கம். தன் பக்தர்களுக்கு இந்த அக்னி குண்டத்திலிருந்து உதி என்று அழைக்கப்படும் விபூதியை எடுத்து தருவார். இந்த உதி மிகவும் சக்தி வாய்ந்தது. எல்லாவித ஊழ்வினைகளையும் வியாதிகளையும் சகல பாவங்களையும் போக்கி நமக்கு பல்வேறு நன்மைகளையும் அளிக்க வல்லது. துவாரகமாயியில் பாபாவால் ஏற்றி வைக்கப்பட்ட அக்னி குண்டம் இன்றும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ சீரடி சாய்பாபாவை தரிசனம் செய்வதற்கு வியாழக்கிழமை மிகவும் உகந்த நாளாகும். அந்நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாய்பாபாவை தரிசனம் புரிய கோவிலுக்கு வருவர். சீரடியில் உள்ள துவாரகமாயி கட்டிடத்தின் விமானமானது இதே வடிவத்தில் அமைந்திருக்கும். பாபா அவர்கள் ஹிந்து முஸ்லிம்களிடையே சிநேகத்தை வளர்த்தவர். மசூதியில் வேற்றுமை பாராட்டாமல் நுழைந்து இந்துக்களை இவரை வழிபட வைத்தது போலவே மசூதியை மலர்களால் அலங்கரிக்க விரும்பிய முஸ்லிம் பக்தர்களை அந்த மலர்களை அருகிலிருந்த கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்ய பணித்தது என்று பல நிகழ்வுகளில் இந்துக்களும் முஸ்லிம்களும் நண்பர்களாக விளங்க வேண்டும் என்ற தமது உன்னத எண்ணத்தை செயல்படுத்தியவர். தெய்வம் சில நேரங்களில் மனித உருக்கொண்டு பூலோகத்திற்கு வருவதுண்டு என்று ஆன்மீக பெரியோர்கள் சொல்வார்கள். அப்படி வந்த ஒரு அவதார புருஷர்தான் ஸ்ரீ சீரடி சாய்பாபா அவர்கள். நாம் இப்போது சீரடி சாய்பாபா அவர்களின் 11 முக்கிய உபதேச பொன்மொழிகளை கேட்போம். சீரடி தலத்துக்கு எவன் வருகிறானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து சௌகரியத்தை அடைகிறான். துவாரகமாயியை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கு உள்ளானவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வுலகை விட்டு சென்ற பிறகும் நான் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்தும் பேசும். என்னுடைய சமாதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருக்கிறேன். நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன். நீ என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன். நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை உடனே நான் உனக்கு கொடுப்பேன். என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் ஒருபோதும் தேவை என்பதே இருக்காது.
அவதார புருஷராக வாழ்ந்த பாபாவின் ஆன்மா 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி விஜயதசமி நாளில் அவரது உடலை விட்டு பிரிந்தது. ஆன்மா நிலையானது. அதனால் தான் பாபா அவர்கள் சமாதியில் இருந்து கொண்டே தன்னுடைய பக்தர்களுக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் வழங்கி வருகிறார். இவை அனைத்தும் அவருடைய பக்தர்கள் இன்றளவும் கண்கூடாக கண்டுவரும் உண்மை. அந்த சீரடி நாதனை நோக்கி நீங்கள் ஓரடி முன்வைத்தால் அவர் 100 அடி உங்களை நோக்கி முன்வருவார். சாய்பாபா அவர்கள் அடிக்கடி இரண்டு வார்த்தைகளை குறிப்பிடுவார். அவை யாதெனில் ஸ்ரத்தா, சாபூரி, அதாவது நம்பிக்கை மற்றும் பொறுமை ஆகும். நாம் முழு நம்பிக்கை கொண்டு பொறுமையுடன் அந்த சாயிநாதனை வணங்கி வந்தால் வாழ்வில் பல்வேறு நன்மைகளையும் பெறலாம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் அன்பு மக்களே, உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் இந்த சேனலோட வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும். மற்றொரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு மக்களாகிய உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.